திணையாகுடி திருநெல்லிவயல் வேங்கை பாய்ஸ் மற்றும் கிராமத்தின் சார்பாக நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயம் நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில மொத்தம்
அபி புரிய மாட்டேன். எல்லா மாட்டையும் நானே
சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனார். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மார். மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் திணையாகுடி வழக்கு. தற்பொழுது ஐந்தாவதாக பூந்தோட்டம் காளியம்மன், ஆறாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Islam, Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam, Mudamadu Selva Nendal ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகாபைனார். ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனார். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva SPR Periyasamy Ambalam.
எங்கே வருது? எல்லாம் எல்லாம் ஒன்றா வருது. விட்டுருவோமா? ஆனால் பிடிக்க முடியாது போல இருக்க. விட்டோம்னா விட்டா பிடிக்கவே முடியாது சார்.
பின்னாடி வர முடியாது.
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ்.
அதான் அது தேனி நிலைய நிப்பாட்டிங்க.
பின்னாடி போனா வர முடியாது.
வாய்ப்பு இல்லை.
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தனைகாடு நீலகண்டன்.
அந்த ரோடு நல்ல ரோடு
இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மருதங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
விடவா
மூன்றாவதாக மீண்டும் திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி கவுசர் விஜி சஞ்சய். நான்காவதாக கலக்கமன்ற மேல்வாதி ஐயனார்
மாட்டோமா?
வளைவு ஒன்று போடுங்க.
தட்டான்வயல் லீலாவதி
அந்த வளைவு நிப்பாட்ட போகிறோம்.
பெரிய ரோடு வருதுல்ல,
திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader iron Islam.
இல்லையா?
அவங்க அங்கே இருக்காங்க.
கால் பண்ணிச்சு.
அவங்க அங்கே இருக்காங்க.
வளைவு கவனம், குப்பை வண்டி கிடக்கு, ரொம்ப கவனமா ஓட்டு, பள்ளம் மண்ணு.
ரஹீம் வீட்டில் படுத்து கிடக்காங்க. ரஹீம் வீட்டில் படுத்து கிடக்காங்க.
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல்
ஐயோ நேரம் வராங்க.
முதலாவது செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
பயிற்சி பண்ணுமா? போகலாம் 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 போகலாம். பயிற்சி panthayam தான். ஆ ஆ
அந்த நம்பர் போக மாட்டேங்க.
ஐந்தாவதாக கிழக்கு மங்கலம் மேல்வாதி ஐயனார் நண்டாகோயில் நீலாவதி.
அவங்க போடுறாங்களா?
திருப்பண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர்.
ஃபேஸ்புக்கில் போட்டு விட வேண்டியதானே?
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 வண்டிகள் திரையை பார்க்கலாம்.
நீங்கள் சொல்லி நான் நிப்பாட்டிட்டு அப்புறம் இனிமேல் திரும்ப வேணா ஆரம்பம் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணணும். வேணா வீட்டுக்கு நான் அடிச்சு பார்க்கவா? இப்போ நம்பருக்கு சார் அடிக்கிறீங்களா?
முதமாடு செல்வ நேர்ந்தல்
ஆ ஆல்ரெடி அவர்கிட்ட பேச ரொம்ப யாரும் வீட்டுக்கு உள்ள இருக்காங்க கொடுக்க எப்படி வீட்டு ஃபோட்டோகிராஃபி போயிட்டு இருக்காரா? ஹலோ ஹலோ, பேச மாட்டாரா?
நான் ஏறின போனேன்,
இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர்.கே.
போயிடுறேன் போயிடுறேன்.
சிவா அவர்களுடைய மூன்றாவதாக பொய்யாத நல்லூர்
அந்த டேனிக்கு வேற எல்லாம் வண்டி ஒதுக்கிடுவாங்க.
ROS Abdul Kader Arunachalam மேற்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம்.
போனா உன்னை நீட்டிக்கிட்டு போயிருவாங்க.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார்.
மழை தாண்டணுமா? விட்டுருவாங்க வளைவை.
முதலாவதாக செல்வ நேர்ந்த வளைவு தம்பி கவனம் மோகனே சுந்தரனே ராஜமாணிக்கனே பாலசங்கரே ரொம்ப கவனம்.
அடிச்சா எடுக்க மாட்டாங்க. எட்டு வேற நம்பர் தானே அடிச்சா போக மாட்டேங்குது.
முதலாவது செல்வ நேர்ந்தல் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக
சரி கொடுங்களேன் போன யார்ட்டாச்சும்
உறுதி கோட்டை மகா பைனான்.
அவர்கிட்டே கொடுங்க சும்மா நாங்கள் போட்டோம்.
ஐந்தாவதாக அம்மன்பேட்டை மக்கான் செல்வம் இளையாங்குடி வேங்கிவங்கி நான்கு அவர்களுடைய ஆறாவதாக குன்னமாடு செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்.
அதனாலதான் இந்த காடை பாரம்பரியமா
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Arunachalam Serkalaikadu SPR Periyasamy Ambalam.
Notification வந்துச்சு, ஓபன் பண்ணி பார்த்தேன். மாடு போட கட்டாயிருக்கு.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்பண வாசல். எப்ப லைவ் போடல யாரா? ஒருத்தர் கூட போடலையா? ஈரமண்ண போட்டிருக்காராப்ல இல்லையா? கட்டாயிருச்சாமியா லைவ்? யாராவது ஒரு ஆள் லைவ் போடுங்கயா. யாராவது ஒரு ஆள் போட்டு விடுங்க லைவ். மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல். வளைவு கவனம். அப்ப டவர் கம்மியா இருக்காமியா, கிடைக்கலையா? மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ்.
போமா என்ன? ஏன் போடு போடு. ஆ
இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மார். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்ஓஏ அப்துல் காதர் அயனசுலாம் திருக்கரைக்காடு SPR Periyasamy அம்பலம். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோக நீலகண்டன். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி மகவரங்காவையில் சுப்பையா கருத்தகண்ணன். மூன்றாவதாக திருக்கரைக்காடு SPR Periyasamy அம்பலம். பொய்யாத நல்லூர் ஆர்ஓஏ அப்துல் காதர் அயனஸ்லாம். ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கரைக்காடு ராஜமாணிக்க பாலகுமரன். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் நேசமணி அரி. ஐந்தாவதாக அம்மன்பேட்டை மங்கா செல்வம்.
பெரிய மாடு மட்டும் போட்டுக்குவா.
நல்லா ஊற கட்டிக்கிட்ட
சரி, பெரிய மாடு மட்டும் நீங்க போட்டுக்கோ,
ஆ கையை விடு ஆட்டுறா.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 6 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Aslam Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam.
பாத்துங்க, பெரிய மாடு மட்டும் வரணும்னா போயிட்டு அடுத்து பாத்துக்கலாம்.
மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய பஸ் கிடக்கு யாரும் மாடு பிடிக்காதீங்க.
போடவே மாட்டானா?
பஸ் கிடக்கு யாரும் மாடு பிடிக்காதீங்க. நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
சரி ப்ரோ, சிவகங்கை panthayam, சிவகங்கை panthayam
ஐந்தாவதாக மீண்டும் அம்மன் பேட்டை மங்கா செல்வம் திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய
நாளைக்கு என்னப்பா
மொத்தம் 6 வண்டிகள். இன்னும் 2 சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே, எல்லாரும் நினைக்கிறீங்க.
யாருமே இருக்கும்.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Islam Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக திருப்புன வாசல் சுப்பையா
ஓடி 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 மாடு.
ஏய் ஏய் ஓட்டியா ஓட்டியா ஏய் ஏய் ஏய்
நினைவாக சரவணா டிரேடர் கார் போட்டு கார் ஓட்டுறாங்க. உடியாந்திருக்க வீடியோ நின்று போன பைக்கு.
மாட்டு கூட தான் ஆறு மாடு தானே.
பரவாயில்ல, அப்படியே போய்க்கலாம். மாடு ஒன்றா போட்டுருவோம்.
மீண்டும் முதலாவதாக செல்வ நேர்ந்தல் போரகட்டி நின்றுக்கிறங்க.
போ போ, அந்த மாதிரி வரல போல இருக்கு.
செல்வ நேர்ந்தல் திருவைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் அவர்களுடைய மார்.
மாட்டேன், எவ்வளோ நேரத்துக்கு
இரண்டாவதாக பொய்யார் அந்த டிராக்டர் நம்ம வண்டியாங்க மொத்தம் கொடி கட்டிருக்க.
இல்ல
அது சரி.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்வ அப்துல் காதர் அயன் அஸ்லாம் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வ நேசன் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான்.
கையை கழுக்கல. இப்ப யாருமே ரெக்கார்டு பண்ண சும்மா எவ்வளோ நேரம் ஒரே மாதிரி அந்த மாதிரி இருக்கு. 4 வண்டியில போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வத்தலைக்காடு நீலகண்டன்.
எல்லாத்துலயும் panthayam வச்சா அப்படிதான். காலையில் panthayam
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து சாரதி ராஜமாணிக்கம் பாலகுமாரன். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva ஓட்டி வருகின்ற சாரதி மாவிடத்தாவையர் சுப்பையா கருத்தகுடி. மொத்தம் 4 6 வண்டியில 4 மாடு தனியா. கார் ஓரம் நினைக்கிறேன், கார் ஓரமா நினைக்கிறீங்க.
மாடு எவ்வளவு கிட்ட போகுது?
நாங்கள்
நான் சென்டரா போறேன், நீ ஓரத்துல நிற்கிறேன்.
வேப்ப மரத்தை சுத்தணும்.
எங்களுக்கு உயிர் மேலே பயம் இருக்குப்பா. நாங்கள் இருப்போம்.
போடு போடு போட்டுமே போட்டுமே ஒர்க் ஆகல.
பெரிய மாட்டு கொடி அந்த பஞ்சாயத்து யாருமே எடுக்கல.
வேப்ப மரத்தை சுத்தி இருங்க.
கேட்டாரு இப்ப கூப்பிட்டு அவரு. நேற்று நடந்தது. அப்புறம் அவர் கேட்டு கூப்பிட யாருக்குமே இல்லைங்கிறாரு வீடியோவை.
கொடியெல்லாம் அவர் கேட்டாருமே கேட்டாரு. கொடி கொடுத்த எப்படியோ காட்டுக்குள்ள வந்து கொடுத்துட்டான். குதிரைக்கு கொடுக்கல. அதே மாதிரி சின்ன மாட்டை ஒருத்தர் கொடுக்கல. கமிட்டிக்கார தப்பு, நம்ம மேல தப்பு இருக்குது.
அத்தா அத்தா குத்தி வீடியோல எப்படி இருக்கு?
இல்லை எப்படி வேகமாக சுத்த முடியும்? ஐயோ ஐயோ, எல்லாம் குத்திட்டு சாவு எல்லாம்.
ஐயோ இது வேற இருக்கு.
ஒன்று ஒன்று.
சிவா அவர்களுடைய மாடு.
மூன்றாவதாக மீண்டும் முதலாவதாக நல்லூர் ROS Abdul Kader Ayan Aslam, Thirukalaikkadu SPR Periyasamy Ambalam. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி, திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். 6 மாட்டுல 4 மாடு தனியா.
பயங்கரமா இருக்கு.
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன்.
நம்பர் அடிச்சு போட்டுற மாதிரி இருக்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு கலர்ல
இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். அண்ணே டெம்போ ஊரகட்டிக்கங்க பால் வண்டி. பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader.
Bro, ஆளுக்கு ஒரு கலர்ல அடிப்போம். இந்த கலர்னா நம்ம ஒரு கலர்ல அடிப்போம். ஏய் ஓரங்கண்டு
ஸ்கூல் வண்டி கிடக்கு கவனம். வண்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலகுமாரன்.
மாடு மாடு ஓட்டுற
மாடு
ஐயோ
ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். ஆட்டோ கிடக்கு கவனம். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி, திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் நேசமணி அரி. செல்வ நேந்தலா திணையா குடியா பொய்யாத நல்லூர் திருக்கலை கார் இறங்கி நின்னுக்கங்க அண்ணே. பென்றுகிட்ட தான் வருது மாடு பூரா. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகார நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Ayan Aslam, Thirukalaikkadu SPR Periyasamy Ambalam. நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி, திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ரேடர். 3 மாடு தனியா, 4வது மாடு தனியா.
மெதுவா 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 ப்ரோ.
மிச்சமில்லாத ஓட்டு.
இந்த டீம் போக மாட்டேன் ப்ரோ.
எட்டிச்சேரி மோகுவா மாவிலங்காவையில் சுப்பையாவா கார் ஓட்டும். திருக்கலைக்காடு ராஜமாணிக்கமா. கொஞ்சம் தள்ளியே வாங்க வீடியோ. ஓரமா நின்னுக்கம்மா, மாடு செய்யல.
சொல்றேன், அதனால உங்களை சொல்றேன், நீங்க கேட்க மாட்டீங்க. கொஞ்சம் தள்ளி ரொம்ப மாட்டு பக்கத்துல பாருங்க.
அதாயா
மீண்டும் ROS Abdul Kader Ayan Aslam.
பின்னாடி நாலாம் மலை வந்துட்டீங்களா?
ஆ வருதே விடுங்க, ஜூம் பண்ணிக்கிறேன்.
நான்காவதாக திருப்புண வாசல்
ஜூம் அடிக்குது.
சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ரேடர், கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி.
ரெண்டாவது தெரியாத ரெண்டு பேரும் ஒண்ணா வர்றாங்க.
எட்டிச்சேரி மோகுவா மாவிலங்காவையில் சுப்பையாவா திருக்கலைக்காடு SPR ராஜமாணிக்கமா.
நீண்ட நெடிய போராட்டம். 3 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். ஓட்டித்து காதர் அயன் அஸ்லாம் திருக்கடைக்காடு SPR Periyasamy அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலகுமாரன். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு ஓட்டி வருகிறார் தட்டான்வயல் லீலாவதி. திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் ஹரி. காரை ஒதுக்கிக்கிறங்க, ஒரு ஓட்டி இருக்கலாம்னு ஃபீல் பண்றேன். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதிக்கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyatha Nallur ROS Abdul Kader. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. நின்று போங்க ஐயா, மீன் வண்டிக்காரர்.
சரி போமா வேணாமா?
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். செல்வநேந்தரா திருக்கலைக்காடு பொய்யாத நல்லூரா திணையாகுடியா? எங்க பாப்போம்? பெரிய ரோடு முடிய போகுது, சிறிய ரோடு தொடங்க போகுது, எங்க பாப்போம்? மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் உறுதி கோட்டை. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் திருக்கலை காடு. மூன்றாவதாக திணையாக ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyatha Nallur ROS Abdul Kader Ayan Aslam. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. 3 மாடு தனியா. நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் நீராவதி திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். வளைவு உங்களுக்கு வலது பக்கம் ஆடு திரும்பணும், சாரதியில் கவனம். உங்களுக்கு வலது பக்கம் திரும்பணும், கட்ட இருக்கு காலம், கவனமா திரும்புங்க. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Iron Aslam Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam.
அது அப்படியேதான் வருது, அப்படியே வருது. அப்புறம் கூப்பிடுறேன், நாளைக்கு கூப்பிடுறேன்.
மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
ஓட்டு
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் பட்டானோயில் நீலாவதி திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
போட்டுமா?
ஒரு மணி நிற்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக செல்வ திணையாகுடி, நான்காவதாக கலக்கமங்கலம் திருப்புனவாசல். ரிசல்ட் அப்படியே தான் மாறவே இல்லை, போகவே அப்படியே அதே மாதிரிதான் வருது. செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனார். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam, Poyyatha Nallur ROS Abdul Kader Iron Aslam. அம்மா ஒரு மணி.
போச்சுடா.
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனார். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Iron Aslam Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. 1 2 3 மாடு தனியா. முதல் மாடு செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS.
இந்த பேரை கையில் எடுத்துட்டாப்ல.
மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
வெளியில் விட்டாங்களோ?
அவ்வளவுதான், இன்னும் ஒரு 400 மீட்டர் தான் ஓட்டிக்கிறீங்க, எழுத முடிய போகுது. மீண்டும் முதலாம் பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader iron Aslam.
முன்னால போற நீ வேகமா போங்கப்பா. ஏய், நீ முன்னால போ.
ஆமா.
மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
நீ முன்னால போ, நான் கண்டிப்பா பின்னால வரேன்.
முன்னாடினா எல்லா மாட்டுக்கும் முன்னாடியா?
வளைவு சாரதிகள் கவனம், பள்ளம் மட்டு கிடக்கு கவனம்,
நான் ஓடிக்கப்பா வந்தேன்.
மறுபடியும் இந்த கோழி வருது, மறுபடியும் இந்த கோழி வருது.
வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனார்.
நான் அந்த ஓரத்தை பார்த்துக்கிறேன்.
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் உறுதி கோட்டை, இரண்டாவதாக திருக்கலைக்காடு பொய்யாத நல்லூர், மூன்றாவதாக திணையாகுடி.
ரொம்ப
திணையாகுடி முதமாடு செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக திருப்பூர் ஆர்வ அப்துல் காதர் அயன் அஸ்லாம். செல்வநேந்தலா பொய்யாத நல்லூரா?
வாப்பா வாப்பா வாப்பா.
கோடும் ஒரே கோடு. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர், இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் திருக்கலைக்காடு, மூன்றாவதாக திணையாகுடி. மோகன்னு ராஜமாணிக்க மாட்டை
எப்படி எழுதி
வெயிட்டியா
அமுக்குங்க.
எங்கேயில இருக்கு நீ? ஏய் வாப்பா கண்ணா, ஏய் வாப்பா.
ஏய் மாடு பாதியில வர ஒண்ணு.